இப்போதான் 3:30 மணிக்கு தான் சாப்பிட்டோம். சாப்பிட்டு சரி நேற்றே சொல்லியிருந்தோம், ஒரு அரை மணி நேரமாவது நம்ம லைவ் போடணும் தொடர்ந்து அப்படின்னு. வேறு சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்குது, ஜேசிபி வருது போல. பார்த்துட்டு வந்துடுறேம்மா, இருங்க வந்துடுறேன். லைவ்லேயே இருங்க, அந்த எட்டி பார்த்துட்டு வந்துடுறேன். வண்டியில் கொட்டிடுங்க. ஹாய் பாக்கியம்மா, இனிய மாலை வணக்கம் சொல்கிறாங்க. மாலை வணக்கம்மா, வாங்க நீ வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? அண்ணா என்ன செய்கிறாங்க? ஹாய் செம்பருத்தி அப்படிங்கிறாங்க நம்ம ஜானு அண்ணி. வணக்கம் ஜானுமா அப்படிங்கிறாங்க நம்ம சுதா சிஸ்டர். அண்ணி சாப்பிட்டாச்சா? அண்ணா என்ன பண்ணுறாங்க? வணக்கம் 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 அண்ணி. ஜானு அண்ணி, இப்ப கிளியரா தெரியுதா? நாங்க நல்லா இருக்கிறோம், நாங்க சாப்பிட்டோம், நீங்க சாப்பிட்டீங்களான்னு கேக்குறாங்க நம்ம அண்ணி. சேலத்துல இருந்து நம்ம லைவுக்கு சப்போர்ட் பண்றாங்க. இப்ப லைவ் கிளியரா தெரியுதா அண்ணி? பாருங்க, கொஞ்சம் இடத்த மாத்துனேன், செல்லும் கொஞ்சம் நல்லா தொடச்சு கிடச்சி தான் மாட்டி கொடுத்தாங்க. சொல்லுங்க அண்ணி, சொல்லுங்க. ரொம்ப நாள் ஆச்சு நான் 4 மணிக்கு லைவ் போட்டேன். சரி இன்னைக்கு போடுவோம் அப்படின்ட்டு. இப்போ கிளியரா தெரியுதா? ரொம்ப சந்தோஷம் அண்ணி, ரொம்ப சந்தோஷம். நான் இதனாலேயே ரொம்ப அண்ணா சொல்லும்போது சரி பண்ணணும். ஜோதி சிஸ்டர் வந்து சொன்னாங்க, லைவ் கொஞ்சம் கிளியரா இல்லைங்கிற மாதிரி சொல்லாம சரியா தெரிய மாட்டேங்குதுமா அப்படின்னாங்க. அப்புறம் அண்ணா விவரமா என்கிட்ட நேற்று சொன்னாங்க.
அது என்னான்னு பாருங்கம்மா, நீங்கள் லைவ் வந்து ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி, அப்புறம் கடையில் கொண்டு போய் கேட்டேன். சுத்தமாக தொடச்சி கொடுத்தாங்க. தொடச்சிட்டு அப்புறம் நெட்டு போடணும்னு சொன்னாங்க அண்ணா. நீங்கள் 350 ரூபாய்க்கு போடுறீங்களா மாத டேட்டாவே? அப்புறம் ஒரு 30 ரூபாய்க்கு நெட்டு ஒன்று எக்ஸ்ட்ரா போட சொன்னேன், போட்டு கொடுத்தாங்க. நம்ம சேனல் லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, இப்போ வந்து நம்ம Bakkiyam creation சேனல் உருவான எப்படி வந்துச்சு, எதுக்காக யூடியூப்பில் போட்டோம் அப்படிங்கிறத நான் வந்து என்கிட்ட 2-3 பேர் கேட்டாங்க. அதுக்காக நான் இப்போ சொல்லிடுறேன். யூடியூப் சேனல் வந்து எதுக்காக ஆரம்பித்தோம், எதனால நான் வந்து சேனலில் வந்து வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கேன்ட்டு என்கிட்ட கேட்டாங்க. அதுக்கான பதில் தான் இப்போ வந்து எப்படி நீங்கள் யூடியூப் ஆரம்பிச்சிங்க அப்படின்னு என்கிட்ட ஒரு சிலர் கேட்குறாங்க. அதுக்காக நான் இப்போ அந்த பதிவை சொல்கிறேன். இப்போ வந்து நாங்கள் வந்து 1991ல் வந்து நாங்கள் வந்து ஈரோடு, இந்த சென்னை இது மாதிரி போய் ரெடிமேடு தயார் பண்ணுறதுக்காக வேண்டிய கிலோ கணக்கில் மெட்டீரியல் வாங்கிட்டு வருவோம். வெறும் காட்டன் பீஸாக தான் இருக்கும்.